கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலூர் எம்பாவாய். இனி இந்த பாசுரத்தின் பொருளை பார்க்கலாமா? அறிவில்லாதவளே, ஆனை சாத்தான் என்று அழைக்கப்படும் வலியன் குருவின் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்குல பெண்கள் மத்து கொண்டு தயிர்க்கடையும் ஓசையும் அப்போது அவர்களின் கழுத்தில் அணிந்துள்ள அச்சு தாலியும் ஆமை தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா உனக்கு கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமை ஏற்று அழைத்துச் செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயண கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டு கதவை திற. திருப்பாவையில் அன்னை ஆண்டாள் பாவை நோம்பிருக்க தன் தோழியர்களை எழுப்புவதாக அமைந்த பாடல்களுள் இதுவும் ஒன்று. கீசு கீசு என்று ஆனை சாத்தான் குருவிகள் எல்லாம் தன்னுடைய இணைகளோடு பேசிக் கொண்டிருக்க விடியற்காலை விடிந்து விட்டதை இந்த உலகிற்கு உணர்த்துகின்றது. ஆனால் இரவெல்லாம் விழித்திருந்து பகலில் உறங்கும் பேயைப் போல நீ உறங்குகின்றாயே பேய் பெண்ணே. நறுமணமிக்க கூந்தலை உடைய ஆயர்பாடியில் உள்ள பெண்கள் தயிர் கடைகின்றார்கள். அவர்கள் கழுத்தில் கிடக்கின்ற திருமாங்கல்யத்தில் காசும் பிறப்பும் உரசுகின்றது. அந்த சத்தம் கூடவா உனக்கு கேட்கவில்லை? நாயக பெண் பிள்ளையே, நாராயணமூர்த்தி கேசவனை நாங்கள் பாடுவதை கேட்டும் நீ இப்படி கிடப்பாயோ? எழுந்து வா, நம் பகவானாகிய கேசவனை நாம் துதிப்பாடலாம் என்று ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் தன் தோழியை எழுப்பும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த பாடலின் சிறப்பு என்னவென்றால், எம்பெருமாளுக்கு எண்ணற்ற பெயர் நாமங்கள் உண்டு. அதில் கேசவன் என்ற பெயருக்கு தடைகள் யாவற்றையும் அழிப்பவன் என்று பொருள். திவ்ய தேசங்களுள் ஒன்றாகிய ஆயர்பாடியினை மனதில் நிறுத்தி பாடலை பாடிய ஆண்டாள் எம்பெருமாளின் கேசவன் என்ற திருநாமத்தினை இந்த பாடலில் பயன்படுத்தி இருக்கின்றார்.